ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸ் ஆக இருக்கும். ஆன்சர் அசதி. நிலவு கூட்டல் என்று என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். ஆன்சர் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். ஆன்சர் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது. ஆன்சர் அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது. ஆன்சர் செம்மை கூட்டல் பயிர். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். ஆன்சர் மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது. ஆன்சர் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது. ஆன்சர் பொய் கூட்டல் அகற்றும். தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று தமிழை புகழ்ந்து பாடியுள்ளார் காசி ஆனந்தன்.